Sri Kuberan TV நேயர்களுக்கு லட்சுமி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 10ஆம் தேதியிலேருந்து 16ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுது. thanusu ராசி. thanusu ராசி வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி 3ல இருக்காருங்க. ஸோ 3ல இருக்கும்போது என்ன மாதிரி விஷயம், நிறைய முயற்சிகள் எடுப்பீங்க. உங்கள் முயற்சிகள் வெற்றி அடைவதற்காக நிறைய பிரயத்தனப்படுவீங்க. நல்ல விஷயம்தான். தாயாருக்கு உங்களுக்கும் நிறைய கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்கலாம். கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். நாலாம் அதிபதி வந்து 3ல இருக்கும்போது இன்னொரு விஷயம் என்ன, ரொம்ப நாளாக விற்காத சொத்து, அதாவது என்னால் வந்து சொத்து விற்கலைங்க, ரொம்ப நாளாக அதுக்கு ஸ்டக்காகி போய் நிற்கிறவங்களாம் சொத்து விற்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு வாகனம் விற்றுட்டு இன்னொரு வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்களாம், வாகனம் விற்பதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நல்ல விஷயங்க. மற்றபடி 2இல் வந்து சனிங்க. ஸோ மூன்றாம் அதிபதி 2ல் இருக்கும்போது கலகங்கள், தேவையில்லாத கலகங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்கலாம். கொஞ்சம் உஷாராக இருக்கணும். நம்ம மொபைலே வந்து சில பேர் வந்து நம்ம சும்மா ஜஸ்ட் ஜாலியாக பேசிகிட்டு இருப்போம், அதெல்லாம் வந்து ரெக்கார்ட் பண்ணுவாங்க, மற்றவர்கிட்ட போட்டு கொடுக்குற வாய்ப்புலாம் இருக்கலாம். கொஞ்சம் உஷாராக இருந்துக்கிறது நல்லது. அது ஜென்ஸாக இருக்கட்டும் லேடிஸாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் கொஞ்சம் உஷாராக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ 3இல் குரு வந்து நல்ல ஒரு சொத்துக்கள் விற்பனைக்கும் வாகன விற்பனைக்கும் ரொம்ப சிறப்பாக செயல்படுங்க. ஸோ நாலாம் அதிபதி 3ல் இருக்கும்போது தாயாருக்கும் உங்களுக்கும் வந்து நிறைய கருத்து வேறுபாடுகள் வரும். அதனால் அதெல்லாம் வந்து கொஞ்சம் உஷாராக இருந்துட்டு அம்மாக்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா வயசானவங்க, நம்மளை பெற்றவங்கன்னும் போது அவங்க என்ன தப்பு பண்ணாலும் ஒளிஞ்சு போதுன்னு விட்டுட்டு போங்க. அதான் நல்ல விஷயம். மற்றபடி வந்து உங்களுக்கு வந்து 5ஆம் அதிபதி 7ல் இருக்க நல்ல குதூகலம், சந்தோஷம், குழந்தைகளாக நல்ல சந்தோஷம் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றபடி 6இல் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன், புதன், ராகு எல்லாமே இருக்கும்போது கொஞ்சம் எதிரிகள் சார்ந்த விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரொம்ப காம்படிஷன் இருக்கும், கூட இருக்கவங்களே உங்களை பார்த்து பொறாமைப்படுவதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. 6ல் வந்து சுக்கிரன் புதன் வேலை செய்கிற இடங்களில் ஓரளவுக்கு வருமானம் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து நல்ல விஷயம்தான். 7ல் வந்து செவ்வாய், அது வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் அதிபதியாக இருக்கிறனால காதல், காதல் சார்ந்த விஷயம், காதல் திருமணம் சார்ந்த விஷயங்கள், சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயம் தான். 8ஆம் அதிபதி, ஸோ 8ஆம் அதிபதிக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி வந்து சந்திரனுடைய சாரம். ஸோ ராகுவும் வந்து அங்கே சந்திரனுடைய சாரத்திலே போகும்போது கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஏன்னா வந்து அது என்ன மாதிரி விஷயம்னா வேலை செய்கிற இடங்களில் வந்து கொஞ்சம் வந்து கூட இருக்கிறவங்க போட்டு கொடுப்பானுங்க. அதனால் வந்து கொஞ்சம் எதுவும் லூஸ் டாக் விடாமல் இருக்கணும். அதேமாதிரி குடும்பத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் பழைய கதையும் பேசிக்கிட்டு தாத்தா பாட்டி ஏதாச்சும் சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள பிடிச்சி கத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம பண்ணுவோம், ஓகேங்களா. ஸோ அது மாதிரி அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தந்தை தந்தை சார்ந்த விஷயங்கள். ஸோ 9ஆம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5ல் இருக்குன்னா அப்பா நன்மைகள், நல்ல சந்தோஷங்கள், குதூகலங்கள், அப்பா ரொம்ப ஹாப்பியாக இருப்பார். ஸோ ஒரு அதெல்லாம் ரொம்ப நல்லாவே இருக்குது. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்குலாம் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள், புதிய கான்ட்ராக்ட், புதிய ஒப்பந்தங்கள், புதிய செயல்முறைகள் எல்லாமே மாறும். ஸோ எல்லாமே வந்து நல்ல மாற்றத்துக்கான விஷயங்களும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. தொழில் ரீதியான விஷயங்கள். ஸோ 10ஆம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ல் வந்து ஏதாவது லோன் சப்ளை பண்ணிங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் வந்து ரொட்டேஷன்லாம் வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்கும் பிஸ்னஸில். 11ஆம் அதிபதியும் வந்து உங்களுக்கு 6ல் இருக்கனால நல்ல லாபங்கள், நல்ல ரொட்டேஷன், பிஸ்னஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நினைத்ததை விட ஓரளவுக்கு நல்ல ஒரு லெவலில் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் இருக்குது. அமாவாசை 11ஆம் தேதி அன்றைக்கி அமாவாசை முழுமையாக இருக்குது. ஸோ அமாவாசை அன்றைக்கி என்ன பண்ணலாம்? சும்மா காக்காவுக்கு சோறு வச்சுட்டு அதோட விட்டு போகாமல் அன்னைக்கு நம்ம என்ன பண்ணலான்னா, யாராச்சும் கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, ஒரு துணிமணி எடுத்து கொடுக்குறத வழக்கமாக வச்சுக்கோங்க. உங்கள் தாத்தாவோ பாட்டியோ இறந்து போனவங்களுக்கு செய்கிறத நினச்சிட்டு அவங்கள நினச்சிக்கிட்டு நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கனாலே நமது கர்மாக்கள் விலகுவதை கண்டிப்பாக பார்க்கலாம். இதை பண்ணிட்டு வாங்க. அதுக்கப்புறம் 14ஆம் தேதி அன்றைக்கி அட்சய திருதியை. ஸோ அட்சய திருதியை அன்றைக்கி என்ன பண்ணுறது? அட்சய திருதியை அன்றைக்கி நிறைய பேர் கோல்டு வாங்குவாங்க, நிறைய பேர் கடன் வாங்கிலாம் வந்து கோல்டு வாங்குவாங்க. அதெல்லாம் பண்ணாதீங்க, ஓகேங்களா? உங்களால் முடிஞ்சதாக கோல்டு வாங்குங்க, அது தப்பு இல்லை. ஏன்னா அட்சய திருதியைங்கிறது அன்னைக்கு நீங்கள் ஒரு செயல் செஞ்சீங்கன்னா அது பெருகுங்கிறது தான் ஒரு நம்பிக்கை. ஸோ அப்போ என்ன பண்ணலாம்னா, உங்களால் முடிஞ்சது ஒரு 10 பேர் சாப்பாடு வாங்கி கொடுங்க, ஒரு துணிமணி எடுத்து கொடுங்க. அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது அடுத்த அட்சய திருதியைக்கு வந்து நீங்கள் இந்த வாட்டி வந்து 10 பேர் சாப்பிடணும், அடுத்த பேர்ட்டி வந்து 20 பேர் சாப்பாடு போடுற அளவுக்கு வந்து உங்களது விஷயங்கள் மாறும். ஸோ அதனால் வந்து அதே மாதிரி வந்து அட்சய திருதியைக்கு ரொம்ப மேஜராக பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, இப்போ கோயில்கள் இல்லை, அதனால் நம்ம பண்ண முடியாது. ஸோ அதை பற்றி பேச வேண்டாம். ஸோ ஒரு பரிகாரம் இருக்குது, பட் ஆனால் அது இப்போ பண்ண முடியாது, ஓகேங்களா? ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள், நல்ல ஏற்றமான விஷயங்கள் அற்புதமாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா நம்ம என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து பிரார்த்தனைங்கிறத வந்து தான் மேஜராக வைக்கணும். ஏன்னா அட்சய திருதியை சும்மா கோல்டு வாங்காமல் இந்த மாதிரி தர்மங்கள் செய்யுங்கள். இந்த தர்மங்கள் கண்டிப்பாக உங்களை காப்பாற்றும். பிரார்த்தனைங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயங்க. ஸோ அதனால் வந்து பிரார்த்தனையை வந்து டெய்லி பண்ணுங்கள். அது காலையிலையாக இருக்கலாம், சாயங்காலமாக இருக்கலாம். ஒரு அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து ஒரு 10 நிமிடங்கள் அமைதியாக வந்து உங்களுக்கு இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், குலதெய்வமாக கூட இருக்கலாம். அதை நினச்சி அது உள்ளுக்குள்ளே இருக்கிறத ஃபீல் பண்ணி நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்கள் லெவல் வந்து பெரிய லெவலில் வந்து நீங்கள் முன்னேறுவதற்கான வாய்ப்பாக சிறப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.